அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் indumathi udhayakumar. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை புதிய அலை. வாங்க கதைக்குள்ள போகலாம். அவன் அவ வீட்டு கதவை படிர்னு அடிச்சு சாத்திட்டு வெளியேறினான். அவன் முகம் கோவத்துல ஜிவு ஜிவுன்னு செவந்து இருந்துச்சு. ஆத்திரத்துல அவன் பற்களை நர நரன்னு கடிச்சிட்டு இருந்தான். எப்பவுமே அவனுக்கு கோபம் வந்தா கையில இருக்க பொருளையோ அல்லது கண்ணில் தென்படுற எந்த பொருளானாலும் அது எவ்வளோ விலை உயர்ந்ததா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சி உடைச்சி போட்டுருவான். இது அவனுடைய சுபாவம். இன்னைக்கு அவனுக்கு வந்த ஆத்திரத்துக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அதுதான் அந்த அவ அவனுடைய ஆறுயிர் காதலி, உயிருக்கு உயிரானவ. அப்படிப்பட்டவ இப்படி சொல்லி இருக்க கூடாது. ஆனா என்ன பண்றது, சொல்லிட்டாளே. அதுவும் எவ்வளோ அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டா. ஆழ்ந்த சிந்தனைக்கு பின்னாடி எடுக்கப்பட்ட தீர்க்கமான முடிவுன்னு அவ சொல்ற விதத்திலேயே தெரிஞ்சுது. அவனுக்கு அழுகை அழுகையா வந்துச்சு. அப்படி அவ என்னதான் சொன்னா? அடிக்கடி சொல்ற மாதிரி வேடிக்கையாவும் வினோதமாகவும் அவ சொன்னா? இல்லையே. அவன் முகத்துல இருந்த அந்த உறுதி அவன் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதை பார்த்து அவனே அசந்து போயிட்டான். அவன் ஒன்னும் குழந்தை இல்லையே, நல்லா தீர்க்கமா யோசிச்சுதான் முடிவு எடுத்திருக்கா அப்படின்றது அவ பதில்லையே தெரிஞ்சுது. இதோ இங்கே இங்கே அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவா இன்னைக்கு அவனை பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டாளே. அதுவுமே ஒரு வேதனை தான் அவனுக்கு. ஆனா அதை பத்தி எல்லாம் இன்னைக்கு கவலைப்படுற நிலைமையில அவன் இல்ல. அப்படி அவன் என்னதான் சொன்னா? மிஸ்டர் ஜலீல், என்ன நீங்க கல்யாணம் செய்யறதா இருந்தா தப்பு தப்பு. நான் உங்களை கல்யாணம் செய்யறதா இருந்தா ஒரு சல்லி பைசா கூட உங்களுக்கு சீதனமா தரமாட்டேன். இதுதான் என்னுடைய லட்சியம். இதுக்கு விருப்பம் இருந்தா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல என்னை விட்டு விலகி போனோன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நீங்க இதை கேட்டு வேதனைப்படாம இருந்தாலே போதும். ச்சே, எப்படி முகத்துல அரைஞ்ச மாதிரி பேசிட்டா. அதை விட செருப்பாலே அடிச்சிருக்கலான்னு தோணுச்சு அவனுக்கு. ஏன் அதை மட்டும் செய்யாம விட்டா அவ? அவனும் அவளும் கல்லூரி காலத்துல இருந்து ஒன்னாதான் படிச்சாங்க. மன்னார்ல இருக்கிற ஒரு பிரபலமான முஸ்லிம் கல்லூரியில தான் வேற வேற ஆண்டு படிச்சாங்க. அப்படி இருந்தும் எப்படியோ அவங்களுக்குள்ள காதல் மலர்ந்துருச்சு. அவன் அவ்வளோ அழகானவனா கூட கிடையாது, சுமாரானவன் தான். ஆனா அவளோ பனித்துளியில கும்முன்னு மலர்ந்து மனம் பரப்புற மல்லிகை பூ மாதிரி அவ்வளோ ஒரு அழகு கொண்டவ. அவ பேர் கூட மல்லிகா தான். அன்பு காதலா பரிணாமிச்சு அது பிரிக்க முடியாத இறுக்கமான பிணைப்பா கூட மாறிடுச்சு. படிப்பு முடிஞ்சதும் வழக்கம் போல சில பேர் மாதிரி அவங்க நட்பு முறிஞ்சிடல. கல்லூரிக்கு பிறகும் அது ஒரு தொடர்கதையாதான் தொடர்ந்தது.
அவனுக்கோ உத்தியோகம் தேடி வந்தது. அப்பவும் அவ இறுதி ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்தா. அவளும் படிப்பு முடிஞ்ச பிறகு ஒரு ஆசிரியர் வேலையில சேர்ந்துக்கிட்டா. இதுக்கப்புறம் என்ன, ரெண்டு மனமும் ஒரு மனம் ஆகிட்ட பிறகு திருமணம் தானே பாக்கி. ஆனா ஜலீலோட அம்மா அப்பா அவனுக்கு பெண் தேட முற்பட்டாங்க. இது ஊர்ல இருக்கிற ஒரு வழக்கம் தானே. பையனுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல பேர் வாய்ஞ்ச குடும்பமும் கூட. அப்படி இருக்கும் பொழுது சீர்வரிசை என்ன குறைவாவா வரப்போகுது? குறைஞ்சது 10,000 ரூபாய் சீதனமும் பெண்ணுக்கு 10 பவுன்ல நகை, தனி வீடு, இப்படி பல பல பலன்களை விரும்பினாங்க ஜலீலோட அப்பா அம்மா. இதை கொடுக்கவும் எத்தனையோ பேர் கியூல நின்றுட்டு தான் இருந்தாங்க. ஜலீலோட அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்ல, ஊர் உலகத்துக்கே தெரியும் ஜலீலோ மல்லிகாவும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா விரும்புறாங்கன்னு. இருந்தாலும் வலிய வர ஸ்ரீதேவிய உதச்சி தள்ளிட்டு ஒரு வீடு வாசல் கூட இல்லாத ஒரு ஏழை குடும்பத்துல இருக்க ஒரு பெண்ணை தன் மகனுக்கு கட்டி வச்சு தனக்கு மருமகளை ஆக்கிக்கிறதா? சேச்சே, அவ டீச்சர் தானே, டீச்சரா இருந்தா என்ன, குடும்ப தரித்திரம் தரித்திரம் தானே. இப்படி ஜலீலோட வீட்டுல பலத்த எதிர்ப்பு தொடங்கிச்சு. ஆனா ஜலீல் ரொம்பவும் உறுதியா இருந்தான். கல்யாணம் பண்ணா மல்லிகாவை தான் பண்ணிக்குவேன்னு இருந்தான். இல்லைன்னா பிரம்மச்சாரியாவே இருந்துருவேன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டான். அப்பா அம்மாக்கு தான் தர்ம சங்கடமா போயிடுச்சு. ஜலீலோட உறுதிய உடைச்செறியதுன்றது நடக்கக்கூடிய காரியமா அவங்களுக்கு தெரியல. நாங்க என்னப்பா அந்த டீச்சரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் நான் சொல்றோம், இப்ப கூட நாங்க கேட்ட சீதனத்தை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா தாராளமா நம்ம வீட்டுக்கு அவ மருமகளா வரட்டுமே ஜலீலோட அப்பா சொன்னார். சீதனம் ரொம்ப அதிகமாக்கிட்டீங்கன்னு ஜலீல் கூட வாதாடினான். என்னப்பா நீ, உனக்காக லட்ச லட்சமா கொட்டி இருக்கோம், அப்படியே அவங்க கிட்ட அள்ளி கொடுத்துட முடியுமா என்ன? நீ முதல்ல அவங்க அப்பாவை என்னை வந்து பார்க்க சொல்ல, மற்றதை நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னாரு. அடுத்த நாள் அவங்க அப்பாவும் வந்தாரு. பலத்த விவாதங்களுக்கு அப்புறம் சீதன தொகை கணிசமா குறைக்கப்பட்டுச்சு. அவங்க அதான் பெண் வீட்டுக்காரங்க 5000 ரூபாய் தருவாங்களாம், நகையும் 7-8 பவுன் போடுவாங்களாம், ஏதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னதா ஒரு வீடையும் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவ டீச்சரா இருக்கிறதால மாசம் மாசம் ஏதோ வருமானம் வர்றதால தான் இந்த சலுகை கூட இப்படியாக முடிவு எடுக்கப்பட்டுச்சு. அவனோட அப்பா அம்மா சம்மதிச்சதே பெரிய விஷயமா இருந்தது. மகிழ்ச்சியான இந்த செய்திய அவங்க கிட்ட சொல்றதுக்காகவே மல்லிகா வீட்டுக்கு கிளம்பி போனான் ஜலீல். சிரிச்ச முகத்தோட மகிழ்ச்சிகரமா வரவேற்கிறா அவளும். அவளுடைய அகன்ற அந்த ஆழமான கண்களையும் சிரிக்கும்போது வெளிப்படுற அந்த பளிச் பெண் பற்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இனி இவ சட்டப்படி எனக்கு சொத்தாகிடுவாளே அங்கே நடந்த முழு விஷயத்தையும் சொல்றான். அவ அமைதியா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா எந்த ஒரு பதிலும் சொல்லல. அவளுடைய முகம் கொஞ்ச நேரத்துல வாடி போறத ஜலீலும் கவனிச்சான். மல்லிகா, மல்லிகா, ஏன் இப்படி இருக்க? இது உனக்கு சந்தோஷமான விஷயமா இல்லையா? இன்னும் அந்த ரேட்டை குறைக்கணுமா என்ன அப்படின்னு அவன் கேட்டதும் அவ உயிரில்லாத ஒரு சிரிப்பை உதிர்க்கிறா. அவன் சொன்ன அந்த ரேட் அப்படின்ற சொல் தான் அந்த சிரிப்புக்கும் காரணம். என் ஆறு உயிர் காதலன் பல வருஷங்களா நான் உயிருக்கு உயிரா நேசிச்சவரை நான் ரேட் கொடுத்து வாங்கணுமா? 10,000 5,000ன்னு அதையும் குறைக்கிறேன்னு வேற சொல்றாரே. திரும்பவும் சிரிக்கிறா. அவனுக்கு பார்க்க பார்க்க எரிச்சலா வருது. மல்லிகா, என்ன இது? நான் பேசிட்டே இருக்கேன், நீ பதில் எதுவும் சொல்லாம இப்படி சிரிச்சிட்டே இருக்கியே அப்படின்னு அழுத்துக்கிறான். உங்களை சில கேள்விகள் கேட்கணும், கேட்கட்டுமா? இப்படி சொன்னதும் அவன் அவளை வியப்போட பாக்குறான். ஏன், தாராளமா கேள. அவன் சொன்னதும், நீங்களும் நானும் எத்தனை வருஷங்களா காதலிக்கிறோம்? அவன் பலமான யோசனைக்கு பிறகு, ஏன் காலேஜ்ல படிக்கிற காலத்துல இருந்து தான் காதலிச்சிட்டு இருக்கோம். அதுதான் எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு 7-8 வருஷம் இருக்கும். நம்முடைய காதல் உண்மையாதான் காதல் தானே? இது என்ன முட்டாள்தனமான கேள்வி? இல்ல, உண்மையாவே நீங்க என்ன தான் காதலிச்சிங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. மல்லிகா, இல்ல இல்ல, நீங்க என்ன காதலிச்சிங்களா இல்ல ஏன் பணப்பெட்டியை காதலிச்சிங்களான்னு யோசிக்கிறேன். அவன் அதுக்கு மேல முடியாம அவன் மேல சீறினான். என்ன அவ்வளவு கேவலமா நினைச்சுக்கிட்டியா? இவ்வளோ வருஷங்கள் பழகியும் என்னை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? அதுதான் நானும் ஆச்சரியப்படுறேன். இவ்வளோ வருஷங்கள் பழகியும் என்னை பத்தி நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையே. அவன் அவளை ஏறு எடுத்து பார்த்தான். நீங்க ஒரு முற்போக்குவாதி தானே? ஏன், அதுல என்ன சந்தேகம்? அப்படி இருக்கும் பொழுது இந்த சீதனம் எல்லாம் எதுக்கு? அதெல்லாம் ஊர் வழக்கத்துக்கு. ஊர் வழக்கமா? சரி, என்னோட பிடிவாதம் உனக்கு தெரியாதா என்ன? எப்படியும் என் அப்பா அம்மாவை சம்மதிக்க வச்சிருவேன்னு உனக்கு தெரியாதா? ஆரம்பத்துல யோசிச்சாங்களே உங்க அப்பா, யோசிச்சாங்க தான். ஆனா எல்லாரும் பேசி அதான் முடிவு பண்ணியாச்சே. உங்க அப்பா கூட சம்மதிச்சிட்டாரு. ஆனா எங்க கிட்ட பணம் இல்லை. அதுக்கு என்ன, நான் கொஞ்சம் பணம் கொடுக்கறேன். ஏன் உங்ககிட்ட இருக்கிற பணத்துல என்ன விலைக்கு வாங்க போறீங்களா? பைத்தியம் பைத்தியம், இது என்ன பேச்சு? இதெல்லாம் ஒரு போலி சம்பிரதாயம் தானே. போலியை தூக்கி எறிஞ்சா என்ன? ஒரு நிமிஷம் அமைதிதான் இருந்தது. அவளே அதுக்கு பதில் தரா. நீங்க என்ன கல்யாணம் செய்கிறதா இருந்தா நான் ஒரு செப்பு காசு கூட தரமாட்டேன். என்ன, என் பிடிவாதம் உங்களுக்கு தெரிஞ்சது தானே? என்ன சொல்ற? உண்மையாத்தான் சொல்றேன். நான் காசுக்காக விலை போக மாட்டேன். இல்ல இல்ல, காசு கொடுத்து உங்களை விலைக்கு வாங்க மாட்டேன். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இனிமே பிடிக்காம இருந்தா சரி, இதுதான் என் முடிவு. நீங்க கிளம்பலாம். நான் உனக்கு பின்னால பூனைக்குட்டி மாதிரி சுத்தி சுத்தி வரேனே, அதனால தானே நீ இப்படி செய்யற?
அதெல்லாம் இல்லை, இது என்னோட லட்சியம். அப்ப நம்ம கல்யாணம்ன்றது வெறும் கதை தானா? அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்ன கவலை இல்லை? நீ பொய் சொல்ற, நீ வேறு யாரையோ விரும்புற. அதை கேட்டதும் அவன் விரக்தியோடு சிரிக்கிறா. அவன் பேசிக்கிட்டே அவ பின்னாடியே தொடர்ந்து போறான். அப்புறம் என்ன, உங்க அப்பா கூட சம்மதிச்சிட்டாரு, நான் கூட பண உதவி செய்யறேன்னு சொல்றேன். அதுக்கு மேலேயும் நீ இவ்வளோ பிடிவாதமா இருந்தா வேற என்ன அர்த்தமா இருக்கும்? அவன் பேச பேச அவன் முகத்துல இருந்த விரக்தி உறுதியா மாற ஆரம்பிச்சுது. நீங்க என்ன சொன்னாலும் சரி, ஒரு பைசா கூட கொடுக்காம தான் நான் கல்யாணமே பண்ணிக்குவேன். அப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த உலகத்திலேயே இன்னும் அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன் இல்லாமலையா போயிடுவான் அப்படின்னு அவ பதில் சொன்னான். ஓ, யார் அது? உனக்கு ஒரு கள்ளக்காதலன் இருக்கானே அவனா? அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. Shut up. அவ சரியான பிடிவாதக்காரியாச்சே. அவ சொன்னா சொன்னதுதான். நீங்க போகலாம், சீதனம் வேண்டான்னு சொன்னீங்கன்னா திரும்ப வரலாம். சொல்லிட்டு விருட்டுன்னு எழுந்து தன் அறைக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. அதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு தெரியாம ஜலீல் ஆத்திரத்தோட அங்கிருந்து வெளியேறான். அறைக்குள்ள போன அவ குமரி குமரி அழறா. கொஞ்ச நேரத்துல அழுகை நிக்குது. உறுதியோட எழுந்து நிக்கிறா, லட்சியத்தோட இந்த உலகத்துக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுக்கு. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? கதையை கேட்கும் பொழுதே மல்லிகா என்ன சொல்ல வரான்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும். உண்மையான காதல் அங்கே உறுதியா இருக்கும் பட்சத்துல எதுக்கு இந்த சீதனம் பண்ட பரிமாற்றம் எல்லாம்? அப்ப அதுதான் முக்கியம்னா இங்கே காதலுக்கு மதிப்பு இல்லாம போயிடுதே. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு அவளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா ஒருவேளை அவ அவனை காதலிக்க கூட யோசிச்சிருப்பாளோ என்னமோ. எப்படியோங்க அவளுடைய லட்சியத்துல அவ உறுதியா இருக்கா. இந்த உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பான்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நாம முடிச்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.